Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ரசப்பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பொடி மட்டும் நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக ரசம் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோடைய அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு தனியாவை வறுத்துக்க போகிறோம். ரசப்பொடிக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நம்ம வறுத்து பொடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து ரசம் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். இந்த தனியா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நமக்கு வறுத்தாலே போதும். நல்ல ஒரு வாசனை வரணும். நமக்கு லேசாக வாசனை வர்ற வரும்போது நம்ம வந்து இந்த தனியாவை எடுத்து நம்ம ஒரு தட்டில் போட்டு வச்சிருவோம். இப்போ இந்த தனியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்துட்டு இருக்கோம். ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளேயே நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து இதை ஒரு பிளேட்ல மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு அகலமான தட்டு எடுத்துட்டு அதில் நம்ம வறுத்த தனியாவை சேர்த்துக்கிறேன். அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து மெஷர் பண்றது எல்லாமே, அளவுகள் எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கப் அளவுல நான் எடுத்திருக்கேன். அப்பதான் நமக்கு அளவுகள் கரெக்டாக இருக்கும். ரசத்தோ ரசப்பொடியோடைய டேஸ்ட்டும் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால நான் ஒரே கப்ல மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நம்ம பண்ற ரசப்பொடியில எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுக்கணும், ரொம்ப செவந்து வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்ல ஒரு வாசனை லேசாக வரும்போதே நம்ம வந்து இதை வந்து எடுத்து ஆற வச்சு பொடி பண்ணிடலாம். இந்த துவரம் பருப்பு கூட அப்படிதான், நமக்கு லைட்டாக வாசனை வரும்போது நம்ம இந்த துவரம் பருப்பையும் எடுத்துடலாம். இப்போ நமக்கு துவரம் பருப்பும் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்துல துவரம் பருப்பையும் எடுத்து நம்ம பிளேட்ல மாத்திக்கலாம். ஓ அதே பிளேட்ல நான் வந்து வறுத்த துவரம் பருப்பையும் எடுத்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததான் வந்து நான் மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவுக்கு நான் வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். இந்த ரசப்பொடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நீட்டு மிளகா வந்து பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நம்ம சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம மிளகா வத்தலோட மிளகும் சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோங்கிறனால நமக்கு மிளகா வத்தல் குறைச்சே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகா வத்தல் வரைக்கும் போட்டுட்டு நல்லா வறுத்தாச்சு. மிளகா வத்தலும் ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே போதும். இதையும் நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தலையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நமக்கு ரசத்தை நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதே இந்த கடலைப்பருப்பு தான். அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு வாசனை வர்ற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதும். லேசாக வாசனை வர ஆரம்பிச்சிடும். அப்படியே எடுத்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம தொடர்ந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து வறுத்தாச்சு. லேசாக வாசனையும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த கடலைப்பருப்பையும் எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். அதே பிளேட்டில் நம்ம வறுத்த கடலைப்பருப்பையும் சேர்த்துடுறேன்.
அதே கடாயில் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் இதுக்கு வந்து போ போடணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும், நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் இந்த கட்டி பெருங்காயம் தாங்கிறதுனால நான் வந்து கட்டி பெருங்காயத்தையும் லேசாக நம்ம வந்து வறுத்துருவோம். இப்போ இந்த பெருங்காயத்தை வறுக்கும் போதே நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு இந்த பெருங்காயத்தோட இந்த மிளகையும் சேர்த்தே நம்ம வந்து வறுத்துடலாம். இப்போ இந்த மிளகு வறுத்துட்டு இருக்கும் போதே நாலே நாலு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துடலாம். இப்போ இதுக்கு நமக்கு வந்து எல்லாமே நல்லா வறுந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் இதையும் நம்ம வந்து பிளேட்ல மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து கருவேப்பிலை, மிளகு, பெருங்காயம் மூணுத்தையும் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதையும் நான் வந்து பிளேட்ல மாற்றியாச்சு. இதுக்கு அடுத்ததா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தையும் நம்ம வந்து லேசாக வறுத்துக்கலாம். நமக்கு ஜீரகம் சீக்கிரமாகவே வறுந்து வந்துடும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம இதை வறுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஜீரகமும் நல்லா வறுந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இந்த ஜீரகத்தையும் பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ நம்ம வறுத்த ஜீரகத்தையும் மாற்றியாச்சு. இது எல்லாமே நமக்கு நல்லா ஆறணும். இந்த ஐட்டம் தான் நம்ம வந்து நல்லா ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு பருப்புலேருந்து எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய ஜாரில் ஒரே இதாக நான் வந்து போட்டாச்சு. இது கூட ஒரு கால் ஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே நம்ம நல்லா அரைச்சிட்டோம்னா எல்லா பக்கமும் நல்லா கலந்து வந்துடும். நல்லா நைஸாக நம்ம வந்து இதை திரிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரசப்பொடி நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நல்லா நைஸாக திரிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பவுலில் மாற்றிட்டு அதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுருவோம். சூட்டோடு நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வைக்கக்கூடாது. அதனால நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பாட்டிலில், ட்ரையான பாட்டிலில் போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ரசப்பொடியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனியாக எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்பூன் வச்சு நான் வந்து ரசம் வந்து செய்ய போகிறேன். அதை ரசம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நமக்கு நல்லா வெடிச்சிருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இந்த சமயத்தில் நான் வந்து நாலே நாலு கருவேப்பிலையும் ஒரு மிளகா வத்தலை கிள்ளி வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்து சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். இது கூட நான் வந்து ஒரு ஆறு பூண்டு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா நச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். இந்த மாதிரி சேர்த்து போடும்போது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும்.
இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துறேன். மஞ்சள் பொடி உப்பு ரெண்டும் போட்டதுக்கு அப்புறம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்துல நம்ம வந்து புளி தண்ணியும் சேர்த்துடலாம். சின்ன எலுமிச்சை பழ சைஸ்ல நான் வந்து புளி எடுத்துட்டு அதை நல்லா கரைச்சி இந்த அளவுக்கு நீர்க்க நான் வந்து கரைச்சி வச்சிருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். இப்போ இந்த சமயத்துல நம்ம திரிச்சு வச்சிருக்கிற ரசப்பொடியை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கட்டி இல்லாம நம்ம வந்து நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ நமக்கு ரசம் வந்து நல்லா கொதிச்சு வரணும். நல்லா நமக்கு ஒரு பச்சை ஸ்மெல் போகணும், நல்ல ஒரு வாசனையை வரணும். அதுக்காக நான் வந்து இதை லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பருப்பு வந்து வேக வச்சு துவரம் பருப்பு ஒரு கை அளவுக்கு வேக வச்சு குக்கரில் நல்லா நாலு அஞ்சு விசில் வச்சு நல்லா கொலசலாக இந்த அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை விட்டு நம்ம வந்து பருப்பு ரசம் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம ரசப்பொடி போட்டு நல்லா கொதி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து பருப்போட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இதில் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரசம் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ரெண்டே ரெண்டு பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்தோன்னா நமக்கு வாசனை இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இதோட நான் கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எனக்கு இந்த ரசத்தில் வந்து உப்பு காரம் எல்லாமே நல்லாயிருக்கு. கொஞ்சமாக நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். நமக்கு இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் அதிகரிக்கும். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன், இல்லைன்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதுலேயே நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ரசமே பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் ரசப்பொடியும் பண்ணி பாருங்கள். அந்த ரசப்பொடியை யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரசமும் வச்சு பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி ரசம், பருப்பு ரசம் எல்லாமே நம்ம செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி நீங்கள் போட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டு மாதம் முடிய நமக்கு அப்படியே இருக்கும், எதுவுமே ஆகாது. நம்ம வறுத்து தான் நம்ம பொடி பண்ணியிருக்கோங்கனால நமக்கு நாள் பட வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு நான் வந்து தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்குல நான் வந்து கறி பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டராக கட் பண்ணிவிட்டு ரெண்டு துண்டாக வச்சேன்னா நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துருங்கிறதுனால நான் இந்த மாதிரி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து குக்கரை வச்சு அதில் மூடி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு விசில் வந்து நான் வந்து எடுத்தாச்சு. எடுத்து தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு நான் இந்த மாதிரி பெரிய பெரிய க்யூப்ஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு கறி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன்.
இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துட்டு இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்துல நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பூண்டு எடுத்துட்டு நான் பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்திருக்கேன். இதுக்கு அடுத்ததான் நம்ம பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் பூண்டும் நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடுவோம். அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நமக்கு வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இந்த சமயத்துல இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா சீக்கிரமா நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு மேலேயே நான் வந்து நல்லா வதக்கியாச்சு. இந்த உருளைக்கிழங்கு கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்குல வந்து வாய்வு இருக்குது. அந்த பூண்டை எடுத்து விட பூண்டு போடுறதுனால நமக்கு அந்த உருளைக்கிழங்கோட வாய்வு எல்லாத்தையும் நமக்கு எடுத்து விட்டுடும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் உருளைக்கிழங்கு போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம சில்லி பவுடர் போடுறதை விட குழம்பு மிளகாய் தூள் போட்டோம்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஒரு கால் ஸ்பூனுக்கு குறைவாகவே மஞ்சள் தூளும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நமக்கு குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு கறிக்கு நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக நல்ல முருகலாக வரும். இப்போ நல்லா எண்ணெயை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுட்டு நான் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா நமக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதான். இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பெஷல் லஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரசப்பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியில் பண்ண ரசம், அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கறி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.